SEKAR BABU மன்னிப்பு கேட்க வேண்டும், பொறுமைக்கும் எல்லை உண்டு எச்சரித்த அண்ணாமலை. சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி பேசிய வைணவம் சைவம் குறித்த சர்ச்சை பேச்சு தமிழக அரசியலில் மிகப்பெரிய எதிர்ப்புக்கு உள்ளாகி அவருடைய பதவியை திமுக தலைமை பறித்தது. குறிப்பிட்ட ஒரு பெரும்பான்மை மதத்தை பொன்முடி இழிவுபடுத்தி விட்டார் என்கிற சர்ச்சை இன்னும் ஓயவில்லை. அதற்குள் தற்பொழுது அடுத்த சர்ச்சையில் சிக்கியுள்ளார் அமைச்சர் சேகர் பாபு. சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் நினைவிடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுர வடிவில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறும் நாளில் இந்த அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. கோவில் கோபுரத்தை நினைவிட அலங்காரத்துக்கு பயன்படுத்துவது தேவையா என்ற கேள்வியை எதிர்க்கட்சிகள் எழுப்பியுள்ளன. இது குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையான தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதில் திமுக அமைச்சர்களிடையே முதலமைச்சர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோயில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலம் காலமாக இந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என எச்சரித்த அண்ணாமலை, மேலும் தனது தொழில் போட்டிக்கு இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர்பாபு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் அமைச்சர் சேகர்பாபு தனது வீட்டு பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று தன்னுடைய கடுமையான கண்டனத்தை அண்ணாமலை பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கண்டன பதிவில், மறைந்த கருணாநிதி அவர்களின் கல்லறை மீது தமிழகத்தின் தனி அடையாளமான திருவள்ளிபுத்தூர் கோவிலின் கோபுரத்தை வரைந்து வைத்திருக்கும் அறிவாலயம் அரசின் தவறான செயல் கண்டிக்கத்தக்கது. பொட்டு வைக்காதே, திருநீற்றை அழி, நாமம் என்றால் பழி என இந்துக்களின் நம்பிக்கைகளையும் இந்து சமயங்களையும் இழிவு செய்து திமுக அரசு இதுவரை கேவலப்படுத்தியது போதாதா? சமாதியின் மீது கோவில் கோபுரங்களை வரைந்து இந்து கோவில்களின் புனிதத்தையும் கெடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக பதவியில் இருக்கும் சேகர்பாபு அவர்கள் இவ்வாறு இந்துக்களின் நம்பிக்கைகளை சீண்டி பார்க்கும் மனப்போக்குடன் செயல்பட்டமைக்கு அவர் உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். மேலும் அந்த பிரச்சினைக்குரிய அலங்காரத்தையும் உடனடியாக நீக்கும்படி உத்தரவிட வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
உங்கள் Dinaseval.